ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் சந்திரமோகன், வீணை டியூஷன் சென்டர்லேருந்து. இன்னும் குவார்டர்லி எக்ஸாம் காலாண்டு தேர்வுக்கு நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்குள்ளே எல்லா பாடத்தையும் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்டை எழுதி பார்க்கணும். அதிகமான டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்போ தானே அதிகமான மதிப்பெண் வரும். நம்ம அதிகமாக எழுத எழுத தான் அதிகமான மதிப்பெண் வரும். ஸோ உங்களை அதிகமாக டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறதுக்காகவே நம்ம Veenai Tuition Center வந்து ஒவ்வொரு நாளும் டெஸ்ட்டு வச்சுட்ருக்கோம். இது வரைக்கும் 12 டெஸ்ட்டு வச்சுருக்கோங்க. இன்றைக்கி 13வது டெஸ்ட்டு. என்ன சப்ஜெக்ட்னு கேட்டிங்கன்னா தமிழ். அதில் இயல் மூன்றாவது இயலில் நம்ம டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். மொத்தம் 30 மார்க் கொடுத்துருக்கோம். நம்ம பழைய கொஷின் பேப்பர் எல்லாமே வந்து ஏன்னா புக்கில் தமிழ் வந்து போர்ஷன்லாம் குறைச்சிருக்காங்க, இயல்லாம் மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள கொஷின் பேப்பர்லாம் நம்ம அதிகமாக அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஃபஸ்ட் டைமாக இயல் 3லேருந்து நம்ம கொஷின் பேப்பர் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இருக்க கரண்ட் சிலபஸ்க்கு இந்த கொஷின் பேப்பர் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் இந்த கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே டெஸ்ட் எழுதி பாருங்கள். இதில் கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ நம்ம இன்னும் 30 டெஸ்ட்டு நம்ம வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்குரிய கொஷின் பேப்பரை எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கொஷின் பேப்பர் எல்லாமே நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு 50 டெஸ்ட்டுமே உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் வேணால் நீங்கள் அமௌண்ட் வந்து 125 ரூபா பே பண்ணணும். நம்பர் கொடுத்துருக்கோம், கொஷின் பேப்பர்லேயே கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்க்கு அனுப்புங்க. உங்களுக்கு அன்னன்னைக்கு வைக்கக்கூடிய டெஸ்ட்டுக்குரிய கொஷின் பேப்பரை நாங்கள் என்ன செஞ்சிருவோம், வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காதீங்க, நம்ம அதிகமான டெஸ்ட்டை எழுத எழுத தான் அதிகமான மதிப்பெண் கிடைக்கும். ஸோ அதில் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக அதிகமான மதிப்பெண் எடுப்பீங்க. அதிகமான மதிப்பெண் எடுக்க வாழ்த்துக்கள். Thank you.